ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, என் அன்பு தங்கமே, நீ மிகவும் நேசித்த விரும்பிய ஒரு உறவால் இப்பொழுது மனம் உடைந்து இருக்கின்றாயா? உண்மை என்றால் இப்பதிவை முழுமையாக கேள் தங்கமே. உனக்காகவே உன்னிடத்தில் பேசவே உன் அப்பா நான் வந்துள்ளேன். உன்னுடைய இந்த நிலையை கண்டு நான் அமைதியாக இருக்கின்றேன். உன்னுடைய கவலைகளையும் கஷ்டங்களையும் தீர்த்து வைப்பது என்னுடைய கடமை என்று தெரிந்தும் நான் அமைதியாக இருப்பதற்கு சில காரணங்கள் இருக்கின்றன தங்கமே. இப்பொழுது உன்னுடைய மனம் உடைக்கப்பட்ட அந்த நபர் மீண்டும் உன்னுடைய காலடி தேடி வரத்தான் போகின்றார். அவை அனைத்துமே தெரிந்துதான் நான் அமைதியாக இருக்கின்றேன். உன் வீடு தேடி அவரே வருவார். உன்னுடைய மனதை உடைத்து விட்டேனே என்று வருத்தப்படுவார். ஏனென்றால் உண்மையான அன்பை வைத்துள்ள இருவருமே சண்டை போட்டு பிரிந்து இருப்பது நியாயமாக இருக்காது. அதனால்தான் உனக்கு சாதகமாக அவரை உன்னை தேடி நானே வரவழைத்து விட்டேன். அவருக்கு உன் மீது அந்த அளவிற்கு அன்பு இருக்கின்றது தங்கமே. அனைவரிடத்திலும் நீ அன்பாகத்தான் இருப்பாய். ஆனால் யாரோ ஒருவர் உன்னை வெறுத்து விட்டார், உதறிவிட்டார் என்பதற்காக நீயும் எல்லோரிடத்திலும் அந்த கோபத்தை வெளிப்படுத்தாதே. இது நியாயமாக இருக்காது தங்கமே. நீ வருத்தப்பட்டு கொண்டிருப்பதால் எதையுமே மாறாது. நம்பிக்கையோடு கம்பீரத்தோடு உனது குறிக்கோள் என்னவோ அதை நோக்கி நீ செல். நீ அதை அடைய நான் எக்காலத்திலும் உனக்கு துணை நிற்பேன். நான் உனக்கு முன்னே தான் நடந்து சென்று கொண்டிருக்கின்றேன். என்னை நீ முழுமையாக அறியும் காலமும் இப்பொழுது வந்துவிட்டது. யாரை நினைத்து அதிகமாக வருந்துகின்றாயோ, யாரை நினைத்து உறக்கம் இல்லாமல் தினமும் தவித்து கொண்டிருக்கின்றாயோ, இரவில் கண்ணீர் சிந்தி வருகின்றாயோ, அவர்களை உன்னை தேடி நிச்சயமாக நான் வரவைப்பேன். யார் யாருக்கு என்ன தேவை என்பது அப்பா எனக்கு நன்றாக தெரியும். அவர் நிச்சயம் உன்னை தேடி வருவார். உன்னை விட்டு அவர் எங்கும் செல்ல மாட்டார் என்பது நான் உனக்கு உறுதியளிக்கின்றேன். உனக்கு தேவையானது பொறுமையும் நம்பிக்கையும் மட்டுமே தான் தவிர கோபமும் சந்தேகமும் அல்ல தங்கமே. பொறுமையோடு காத்திருந்தால் நான் நிச்சயம் அருள்மழை பொழிவேன். இனி என் குழந்தை கண்ணீர் சிந்தக்கூடாது. உன்னுடைய விருப்பங்கள், ஆசைகள், கனவுகள் அத்தனையும் நான் நிறைவேற்றி தருகின்றேன்.
உன்னுடைய வாழ்விற்கு சில உறவுகள் வேண்டும் என்று நினைக்கின்றாய். அவர்கள் உன்னை விட்டு சென்ற போதிலும் உன் மனம் அதை ஏற்கவில்லை. அவர்களால் மனமுடைந்து இருக்கின்றாய். கவலை வேண்டாம், நானே அந்த உறவுடன் உன்னை சேர்த்து வைப்பேன். அவர்களாவே உன் காலடியில் வந்து சேர்வார்கள். இது உன் அப்பாவின் சத்திய வாக்கு. என் பிள்ளை எதற்கும் கலங்கக்கூடாது. மகிழ்ச்சியாக மட்டுமே இருக்க வேண்டும். ஓம் முருகா.